இலங்கை நாடாளுமன்றத்தில் இன்று நடந்த காரசாரமான விவாதங்கள் பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் மக்களை சிந்திக்க வைத்திருக்கிறது என்பதை விட அரசியல்வாதிகளையும் அது சிந்திக்க வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. அதுபோல இளங்குமரன் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய அந்த எதிர்வினை கருத்துகள் அவைகளும் பரபரப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக இலங்கை நாடாளுமன்றத்தில் இன்று நடந்திருக்கக்கூடிய அந்த காரசார விவாதங்கள் எதனை மையப்படுத்திய விவாதங்களாக அது இருந்தன, அதில் பேசப்பட்ட தகவல்கள் எதனை உள்வாங்கிக் கொண்டு இருந்தன, வைத்தியர் அர்ஜுனா செம்மறி ஆடுகள் என்றும் நீங்கள் செய்வது பைத்தியக்காரத்தனம் என்றும் யாரை மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைத்தார்? ஒரு அமைச்சர் ஒரு அதாவது உடை அலங்காரத்திற்கு செல்வது போல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வேடங்களை அணிந்து கொண்டு கோமாளித்தனமாக பயணித்ததின் உள்ளிருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன என்று வைத்தியர் அர்ஜுனா எழுப்பி இருக்கக்கூடிய பெருவாரியான கேள்விகள் யாரை மையப்படுத்தி அதன் பின்னால் இருக்கக்கூடிய அந்த அரசியல் சார்ந்த களங்கள் என்ன, அதற்கு இளங்குமரன் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய எதிர்வினைகள் என்ன போன்ற பல தளங்களோடு தான் இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்க இருக்கிறோம். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வருகை தந்திருக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை தொடர்ச்சியாக வந்தடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். திட்வா புயல் இலங்கையில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது அனைவரும் ஒத்துக்கொண்டிருக்கக்கூடிய விடயம் என்பதை விட அனைவருடைய கண்களிலும் தெரிகின்ற கண்ணீர் அதை பறைசாற்றக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. திட்வா புயலின் அந்த தாக்குதல் முடிந்த பின்பு நாடாளுமன்றம் கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தனக்கு கிடைத்த நேரத்தில் அவர் தான் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்கிறார். அந்த கருத்துகளில் அவர் குறிப்பிடுகின்ற பல விடயங்களை சிந்திக்க வைக்கின்றது என்பதை விட அப்படியும் ஒரு களத்தை எடுத்திருக்கலாமோ என்று அது யோசிக்க வைக்கிறது என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுகின்ற கருத்துகள் என்னவென்றால், யாழ்ப்பாணத்திற்கு நீங்கள் அதாவது வடக்கு பகுதிக்கு ஒதுக்க வேண்டிய நிதி சரியாக ஒதுக்கப்படவில்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் பிற பகுதிகளுக்கு மிக அதிகமான நிதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியும், நீங்கள் நிதி வழங்குவது என்றால் வீடு இழந்தவர்களானாலும் சரி அல்லது பாதிக்கப்பட்டவர்கள், அப்படி அங்கு வீடே இல்லாதவர்கள், இந்த இடத்திலே குடியிருக்காதவர்கள் என்று ஒரு பட்டியலை போட்டு வைத்துக்கொண்டு எல்லோருக்கும் இருபத்தையாயிரம் ரூபாய் என்ற கணக்கீட்டில் நீங்கள் கொடுத்து கொண்டு இருப்பது ஒரு முட்டாள்தனமான செயல்பாடாக இருக்கிறது. உங்களையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு செம்மறிகளாகத்தான் பார்க்க தோன்றுகிறது. பாதிப்புகளை எப்படி என்று கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் நீங்கள் நிவாரணங்கள் வழங்க வேண்டும். ஆனால் இங்கு நிவாரணங்கள் அப்படி வழங்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு விகிதாசாரத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அவர்கள் பாதிக்கப்படாவிட்டால் கூட அவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நீங்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா அங்கு பேசுகிறார். அதன் பின்பு பேசுகிறார், நீங்கள் இந்த அதாவது நாடாளுமன்றத்தை கூட்டி இவ்வளவு பணத்தை செலவு செய்ததற்கு இந்த செலவை நீங்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பத்து லட்சம் என்று நீங்கள் கொடுத்திருப்பீர்கள் என்றால் அது பாராட்டுக்கு உரியதாக இருக்கும். அதை தான் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த நாடாளுமன்றத்தை கூட்டி அதற்கு இவ்வளவு பெரிய செலவுகளை வைத்து மக்களுடைய வரிப்பணத்தை வீணாக்குவதை விட அதை மக்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பதுதானே உயர்வாக இருக்கும் என்று வைத்தியர் அர்ஜுனா அங்கு குறிப்பிடுகின்றார். இந்த கருத்து ஒரு ஏற்புடைய கருத்தாகத்தான் இருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய சூழலில் நாடாளுமன்றம் கூடுகை என்கின்ற அடிப்படையில் ஒரு பெருவாரியான தொகை அதற்கு ஒதுக்கப்படுவதை புறந்தள்ளிவிட்டு மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கின்ற பொழுது ஒரு பத்து பேராவது அதில் பலனடைந்திருப்பார்கள் என்கின்ற அந்த கருத்து சிந்திக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதுதான் நம்மால் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்த கருத்து, அமைச்சர் ஒருவர் இந்த பாதிக்கப்பட்ட எங்களுடைய தமிழ் பகுதிகளுக்கு அவர் விஜயம் செய்தார். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு உடைகளை அணிந்து கொண்டு அவர் ஒரு கோமாளி கூத்தை அங்கு நடத்தி முடித்திருக்கின்றார். மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட மக்களை எப்படி சந்திக்க வேண்டும், அவர்களுடைய துக்கத்தோடு நாம் எப்படி கைகோர்த்து பயணிக்க வேண்டும், இந்த இலக்கணங்கள் கூட தெரியாமல் இவர்களெல்லாம் மந்திரிகளாக இருக்கிறார்கள் என்பது எப்படி என்றுதான் புரியவில்லை. பலமுறை சொல்லிவிட்டோம், சற்று படித்திருந்தால் கூட அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஞானம் இருக்கும். படிப்பறிவில்லாதவர்களிடம் போய் நாம் எதை சொல்வது என்று வைத்தியர் அர்ஜுனா தான் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்தார். இந்த கருத்துகளுக்கு இளங்குமரன் அவர்கள் மிக காட்டமான ஒரு எதிர்கருத்துக்களை அவர் எடுத்து வைத்தார். இளங்குமரன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து, அவர் அவர் அரசியல் சார்ந்த அல்லது அவருடைய கட்சி சார்ந்த களங்களை அவர் கையில் எடுத்திருந்தார். இங்கு நடந்த துயரச் சம்பவம் அனைவராலுமே உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்று. அனைவருக்குமே தெரியும் இது ஒரு பெரிய இழப்பு என்று. இந்த இழப்பில் சிக்கியிருக்கக்கூடிய மக்களை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அதற்கான நகர்வுகளை எடுப்பதற்கு எங்களுடைய அரசு வேகம் கட்டியது. எங்களுடைய அமைச்சர்கள் அந்த களத்தில் அவர்கள் உண்ணாமல் உறங்காமல் மக்கள் பிரச்சனையை மையப்படுத்தி கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்தார்கள். அதையெல்லாம் தெரியாமல் புலம்பெயர்ந்த தமிழர்கள் கொடுத்த பணத்தை வாங்கி கொண்டு கொழும்பில் சொகுசு மாளிகை கட்டிக்கொண்டு இருக்கக்கூடியவர் என்னை சுற்றி தண்ணீர் தேங்கிவிட்டது என்கின்ற அடையாளத்தை எடுத்து வைத்துவிட்டு மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலையை செய்துவிட்டு இன்று நாடாளுமன்றத்தில் வந்து தன்னை யோகியராக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறார் என்று வைத்தியர் அர்ஜுனாவை கடுமையாக விமர்சித்து இளங்குமரன் அவர்கள் கருத்துக்களை பதிவிட்டார். உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் கொடுத்த நிதியில்தான் அந்த பெரிய வீடை கட்டியிருந்தாரா, அல்லது அந்த இயற்கை சீற்றம் வருகின்ற பொழுது நாம் கொழும்பில் நம் குடும்பத்தோடு தங்கியிருக்கலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் கொழும்பை நோக்கி விரைந்தாரா? இளங்குமரன் சொல்லக்கூடிய கருத்துகள் அனைத்தும் உண்மைதானா, அல்லது திட்டமிட்ட ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளா போன்ற பல கேள்விகள் எழும்பி இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் நாடாளுமன்றத்தில் ஆளும் கட்சிக்கு எதிராக எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய கருத்தியலும் கருத்து மோதலும் பரபரப்பை கொடுத்திருக்கிறது என்பதை விட வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய பல விடயங்கள் அல்லது பல செய்திகள் சிந்திக்க வைக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க செல்கின்ற அமைச்சர் எப்படி சென்றார் என்கின்ற விடயம் விமர்சனத்திற்கு உள்ளதுதான். அதுபோல நாடாளுமன்றம் இப்படி கூட வேண்டிய ஒரு நிலைப்பாடை விட மக்களுக்கு உதவி செய்வதுதான் பிரதான நிலைப்பாடு என்று அவர் குறிப்பிடுகின்ற விடயமும் ஏற்புடைய ஒன்றாகத்தான் இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் நாடாளுமன்றத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த காரசார விவாதங்கள் பல விடயங்களை உடைத்திருக்கிறது என்பதை விட மக்கள் பிரச்சனையை குறித்து பேசுவதை விட தங்களுடைய கட்சி சிறப்பாக செயல்பட்டது என்பதை முன்னிலைப்படுத்துவதற்கு ஆளும் கட்சி முனைப்பு காட்டி இருக்கிறது என்பதைத்தான் பார்க்க முடிகின்றது. காத்திருப்போம். இன்னும் செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.